இந்திய சுதந்திர போராட்ட வரலாறு, அதே போல் தமிழ் ஈழ சுதந்திர வரலாற்று ஒரு ஆய்வு நோக்கில் பார்ப்போம். 1919இல் இரட்டை ஆட்சி முறையை மாண்டேகு செம்ஸ்போர்டு உறுதி அளித்த பிறகு என் ஜாதிக்கு, என் மொழிக்கு, என் இனத்திற்கு அல்லது எங்களுடைய குழுவிற்கு என்று யாரிடமிருந்து சுதந்திரம் வாங்க வேண்டும், யாருடைய டெமோக்ராட்டிக் ரிபப்ளிக் மக்களாட்சி குடியரசாக இந்திய துணைக்கண்டம் இருக்க வேண்டும் என்பதில் மகாத்மா காந்தி ஒருங்கிணைந்த இந்திய துணைக்கண்டத்தின் பக்கமும், தந்தை பெரியார் போன்றவர்கள் தென்னிந்தியாவை தனிநாடாகவும், ஜின்னா போன்றவர்கள் இஸ்லாமிய மதத்திற்கு தனிநாடாகவும், பலர் 545 சிற்றரசுகளாக பிரிந்து கிடந்தவர்கள் எங்களுடைய ஜாதிக்கு, எங்களுடைய மொழிக்கு, எங்களுடைய இனத்திற்கு என்று ஒவ்வொருத்தரும் சுதந்திர போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். 1919இன் காலக்கணக்கை வைத்து தான் தந்தை பெரியாரை அளவிட வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறேன். அப்படி யாருடைய ஆதிக்கத்திலிருந்து விடுதலை பெற்றால் அந்த சுதந்திர காற்றாக இருக்கும் என்பது, என் ஜாதி அடிமைப்பட்டு கிடக்கிறது, என் மொழி அடிமைப்பட்டு கிடக்கிறது, என் இனம் அடிமைப்பட்டு கிடக்கிறது, என் மதத்தினர் அடிமைப்பட்டு கிடக்கிறார்கள், அல்லது என் தேசிய இனம் அடிமைப்பட்டு கிடக்கிறது என்ற பார்வையில்தான் டாக்டர் அம்பேத்கரே மக்களாட்சி குடியரசு யாருடைய மக்களுக்கானது என்பதை அவர் வலியுறுத்துகிறார். அப்போ அம்பேத்கர், பெரியார், ஜின்னா இந்திய ஒருங்கிணைந்த துணைக்கண்டத்தின் ஒற்றுமைக்காக பாடுபட்டதால் இந்தியா துணைக்கண்டம் வந்து மகாத்மா காந்தியை தந்தையாக ஏற்றுக்கொண்டது. இன்றும் நாம் ஏற்றுக்கொள்கிறோம். இன்றைய இந்திய பிரதமர்கள் அனைவரும் கராச்சியைச் சேர்ந்தவர்கள், பாகிஸ்தானின் பிரதமர்கள் அனைவருமே லாகூரை சேர்ந்தவர்கள். அது இந்தியாவில் இருக்க லாகூர், அது பாகிஸ்தானில் இருக்க கராச்சி. ஆனாலும் அவர்களின் பிறந்த மண் வேறுபடுகிறது. இந்திய துணைக்கண்டம் ஒருங்கிணைந்ததாக இருக்க வேண்டும் என்பதற்காக. அதே போல தான் இது இந்திய சுதந்திர போராட்ட வரலாறை பற்றிய ஆய்வு. அதே போல் இலங்கையில் தமிழ் ஈழ சுதந்திரம், தமிழ் ஈழ சுதந்திர போராட்ட வரலாறை எடுத்துக்கொண்டால் அங்கு சிங்களர்கள் என்ற பெரும்பான்மை இனம், தமிழர்கள் என்ற சிறுபான்மை இனம், தமிழர்களின் சிறுபான்மை இனம் அது அவங்களோட பிரதிநிதித்துவம் மக்களாட்சி குடியரசில் இருக்கணும்னு பாடுபட்ட தந்தை செல்வாதான் தமிழ் ஈழத்தின் தந்தை. அதற்கு பிறகு அவர் வந்து அறவழியில் போராடினார். அதற்கு பிறகு பல போராட்ட குழுக்கள் தங்களுடைய பாதைகளை எப்படி நேதாஜி இந்தியாவுக்கு இராணுவத்தை ஜெர்மனி அளவில் திரட்டினாரோ அதே போல தான் பிரபாகரன் சர்வதேசிய அளவில் ஒரு முயற்சியை செய்தார். ஆக யாரையும் யாரோடும் ஒப்பிடக்கூடாது. என் மக்களுக்கான மக்களாட்சியும் குடியரசும் என்னுடைய மக்களின் பங்கேற்போடு அந்த மக்களாட்சியின் தலைவராகவும் குடியரசுத் தலைவராகவும் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள் அல்லவா? அதற்காக தன் உடல், உயிர், பொருள், ஆவி, தன் சொத்தை அனைத்தும் விற்றுவிட்டு தன் மக்களின் சுதந்திர காற்றிற்காக போராடிய ஒவ்வொருவருமே ஒரு சமூக விஞ்ஞானி தான். இந்திய சுதந்திர போராட்ட வரலாறு வேறு, இலங்கையில் நடந்த ஈழத்தமிழர் சுதந்திர போராட்ட வரலாறு வேறு. தந்தை செல்வாவின் வழியை பின்பற்றியவர்கள் அங்கு தமிழீழத்தைச் சேர்ந்தவர்கள்.
இந்திய துணைக்கண்டம் 1919இல் இரட்டை ஆட்சி முறை மாண்டேகு செம்ஸ்போர்டு அமலாக்கப்பட்டதால் என் மொழி, என் இனம், என் ஜாதி, என் மதத்தைச் சேர்ந்தவர்கள் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது, அவர்களின் பங்கேற்புடன் கூடிய மக்களாட்சி குடியரசு அமைய வேண்டும் என்பது இந்திய சுதந்திர போராட்ட வரலாறு. அடுத்தடுத்த காணொலியில் பகிர்கிறேன். Feel ease, feel ease, that's health, go ahead and rule your own unique peculiar arena. Thank you.